என்ன ரெண்டு மூஞ்சி ஒரே மாதிரி இருக்கு? ஏன் ரெண்டு அண்ணன் தம்பியோ ஒரே முகர மாதிரியே இருக்கு.
ஏ வண்டாப்புல வண்டாப்புல மாமதுரை கொடி மாமதுரை அன்னை நடி மதுரை மிச்சம் வண்ண கொடி மதுரை மணியே என்ன பண்ணி ஏ மாமதுரை அந்த கொடி.
அண்ணே அண்ணே உங்க கேப்டி நான் வெளியில சொன்னேன். இல்ல இல்ல அங்க கீழே
எல்லாமே தொங்குறதான் பார்ப்போம். நீ
அதை எடுத்து உள்ள போடு முத.
பா, நான் எதுக்குமே உள்ள ஓட மாட்டேன்.
பயமா இருக்கு பார்த்தா.
வயர சொருகணும். மணி மணி
இந்த உயரம் எங்கே சொருகணும்?
அவன் எதை தெரியுமா சொல்றேன்?
அண்ணே மூக்குல சொல்லுங்க.
ஏஎஸ் மணி
நீ என்னென்னமோ அது என்னமோ
அவன் வயரை சொன்னது
என்னையா சொல்ற? அவன் சொல்லி சொல்லியா போத என்னையா சொல்ற?
இது மிச்சம் போடு.
பிக்சர் போடா.
அவன் வயரை சொல்லுன்னு சொன்னான்ல,
என்ன சொன்னேன்? என்ன சொன்ன? யாரு என்ன சொன்னா?
நான் என்ன சொன்னேன்?
அவன் என்னமோ அவன் சொன்னான்னு சொல்றாரு, நீ என்ன சொன்னீங்க?
அவன் என்ன அவனை போய்
அவனை போய் என்னையா சொல்ற?
ஏன் வண்டியில கார்ல வரும்போது சொல்றேன், சேப்படியா ஒரு நாளைக்கு
என்ன சொன்னியா? ஜெயப்பிரியா ஒரு நாளைக்குங்கிறது புரியுது, அதுக்கடுத்து புரிய மாட்டேங்குது.
உன்னைய ஒரு நாளைக்கு உன் வீட்டில் வரும்போது கட்டில படுத்திருப்பில, அவன் அவன்
ஆமா என்னையா சொல்றியா? அவன் தான் என்ன சொல்றான்? என்னதையா சொன்ன?
என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்?
நீ தான் சொன்னேன்னு அவர் சொல்றாருல.
அவன் சொன்னான் அவனை பையன்
நீ இப்படித்தான் என்னைய அவன் சொன்னா அவனை
அவன் மூஞ்சிய நல்லா பாருங்க,
ரெண்டு முகரையும் ஒரே மாதிரிதான் இருக்கு.
காக்கா கழிஞ்சு நோயில கிடக்கும் பாரு.
அது கூட அழகா இருக்கும். காக்காயி
தெரியுகிறா.
உன் மூக்குல தெரியுங்க.
ஏய் மணியன் செட்டில் வேலை ஆகுங்களாங்க.
ஏங்க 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 அவருக்கு கீழே இது இருக்கு பாருங்க.
அப்ப ஏன் மனிதன்ல வேலை பார்த்தா நீ அடிப்பியாடா?
ஐயோ பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி, ஆஹா பொறுமசாமி,
அண்ணன் என்ன என்ன செவரொட்டி அந்த மயிர் மாட்டேன்.
குடியை கெடுத்து விட்டாங்களே.
ஏய் நான் தானே ஆடிக்கிட்டு உன்னை யாரும் என்ன மயத்துக்கு வர சொன்னேன்?
நீ ஆடிக்கிட்டே என்ன அண்ணன் நோத்தாவு நோத்தாவு அண்ணன் தான் பொழந்து விட பொழுது.
அண்ணே நீ கேளு. அண்ணே நீ கேளு.
கிழிச்சு போறாடி முன்னூத்தம்பது ரூபா.
வா அண்ணே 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 நீ கேளு.
கைய விடுறா.
சரி அண்ணே அண்ணே
ஆனா இப்படி ஒரு அண்ணன் எங்கேயுமே இல்லம்மா. என்ன போற சட்டி போடலையா போற? ஆனா உதுத்தவனை உண்மையிலே போடலடா.
அந்த கேபிள்
என்னை எவ்வளவு நாள் பார்த்து
ஏய்
எப்படி
சூப்பரா என்னது?
ஐயோ
ஜெயா, இவனை எப்படியாவது காலி பண்ணி ஜெயா. ஒரு ஏன் ஏன் ஜெயா?
அதெல்லாம் வேணாம்.
ஏன்னா அதுக்குள்ள நரம்பு தளர்ச்சி எடுத்துருச்சு.
அப்படியா மண்டையை எதுக்குள்ள விட்டுட்டாங்க?
மண்டை எதுக்குள்ள விட்டேன்? மண்டை எதுக்குள்ள விடுவாங்க? மண்டைய
நீங்க
நானு ஐயோ
இந்த ஒரு ரூபா கிலோ பாரு, பிச்சைக்கார பையில போய் பண்ண.
காவடி பேரு
ஆறு பேரு
தலைவா தன்னால வைக்கிறது தலைவா.
இப்ப நாள் ஊறுகாய் நக்கிட்டு இருந்தாரு.
நல்ல வேலை ஊற.
ஆமா, இந்தியா சிக்ஸ் அடிச்சு ஜெயிச்சிருச்சு ரெண்டு கை தட்டிக்கிறாங்க. ரெண்டு பேரும் போண்டாவுக்கு அழுதுட்டு கிடப்பாங்க.
தாஜ்மஹால் தேவையில்லை தங்க வீடு.
ஏன் என்னடா வண்டி தொலைச்ச நாசமா போவ? அந்த புள்ள அதை பார்த்து பார்த்து சிரிக்க ஜெயா.
பாத்துட்டியா?
ஏ அவனே நீர் வரத்து வர்றதே சந்தேகமா இருந்து நினைக்கிறேன்.
அம்மா அப்பப்ப நீ தானே வாங்கி சப்போர்ட் பண்ணுவ.
கண்ணுக்குள் நீதான் கண்ணீர்.
ஏ என்னங்க ரத்தங்க இது இறந்த காட்டுச்சிங்க.
என்னங்கிற தங்கம் இது இறந்த காட்டு சிங்கம்.
இன்னும் உரைச்சாக்க கட்டிட்டு வா.
ஐயா ஐயா ஐயா
ஏ ஜெயா, என்னல உன்னை உண்மையில சொல்லேன்,
இல்ல அண்ணன் ட்ரௌசருக்குள்ள என்னமோ போயிருச்சுனே.
என்னல நடந்துச்சு? ஏன்டா இப்படி பண்றிய? ஆ ஏ
ராதானே ட்ரௌசருக்குள்ள முண்டிக்கிட்டே கிடக்கு, என்னவா இருக்கா?
நீ வேணா கமக்கம்ப வச்சு முட்டு கொடு. ஆனா நீ ஒரு விலங்கா பையன் வேண்டாம். ஏ என்னங்க ரத்தங்க இது இறந்த காட்டுச்சிங்க.
என்னங்கிற தங்கம் இது இறந்த காட்டு சிங்கம்.
என்னது என்ன அது கோலம்?
என்ன அந்த பிள்ளை காலை வைக்கணும் இருந்தா
ஆலயமணியின்
இதேன் லேசா போய் செங்கக்கல்ல இருக்கிறது.
எங்க கல்ல இருத்தியா? அப்ப நான் காலை வக்கல்ல விறகு எடுக்கட்டா?
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வக்கு இல்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி.
டெல்லிக்கு ராஜா நாளும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்ட படிப்பும் படிச்சிருந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
பண படிப்பு படிச்சிருந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
மத்த மேடம் மாதிரி பார்க்க மாட்டேன், கிருத்து போகும் ஒரு அறையில். ஏன்னா ஆட்டம் ஆட சொன்னா சூடு வச்ச கதவாளி மாதிரி.
நம்மளால முடிஞ்சது அவ்வளவுதான்.
கதவாரி இல்லைங்க, காடை குஞ்சு மாதிரியா.
அதுக்கு மேல நம்மளால முடியாது.
இப்போ உனக்கு தகுந்த மாதிரி பாட்டு பாரு பாரு. சோழ கொள்ளைக்குள்ள போற உள்ள கொஞ்சம் ஜோடி சேர்ந்து போவோமா,
சோழ கொள்ளைக்குள்ள போற ஜோடி சேர்ந்து போவோமா?
அடி அக்கம் பக்கம் யாரும் பார்த்துடாம கொஞ்சம் பார்த்து போகணுமா, பங்குனி மாசம் ஆனதுமா பரிசம் போடணுமா, இந்த ஜெயபுரியா மருதாமணி புருஷனாகணுமா. ஏ தலை சோலைக்குள்ள, ஏ தலை சோலைக்குள்ள
சோழ கொள்ளைக்குள்ள போற கொஞ்சம் சோடி போவோமா?
எங்க லாவரியா பாரு, கொமட்டிக்கார லைன் பண்ணாம பாரு, லாவி லேசா கிட்டிய புடுங்கலாம் பாரு.
ஏய்,
ஏய் கெட்ட வயடா ரோக்கர் பய. ஏ
பாட்டு தெரியலன்னா அவங்களால போடுறது ஏய், போகுது என்ன? என்ன ஏ, ஏ, ஏ,
ரெண்டு பேரும் சூப்பர்
சூப்பர் சிங்கர்ல போய் பாருங்க, சூப்பர் சிங்கர்ல போய் பாருங்க, சூப்பர் சிங்கர்.
ஏ இது பூரா பாட்டு தான் ப்ரோ.
பாட தெரியலனா ஏட்டாவது பாட்டை கேளு, அதான் சொல்லி தர்றேன்.
சரி எனக்கு பாட தெரியல பாரு.
அந்த அளவுக்கா பாடுவார் அவரு?
நிலா நிலா போடி வா.
என்னடா நிராக்க பிடிச்ச கரகம்.
சேதுபதி கடலுக்குள்ள செவத்த புள்ள
இன்னும் இவ்வளவு வேகமா வந்து மோந்து வந்துட்டு போயிட்டாரு.
நாய் வேகமா போகுது, கடிக்க போகுது நினைச்சா நாய்
நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க ஒரு தடவை பாடுங்களே.
அண்ணே சைடுல என்ன கசகசன்னு அதை விழா கமிட்டியார் சொல்லுங்கண்ணே. அண்ணே சைடில் கசகசன்னு இருக்காங்க, லேசா சோம்பு சீரமா இருக்கு. கத்திக்கிட்டே இருக்காரு.
சோம்பு சீரகம் வேணுமா? அங்கிட்டு வெளில வா. உள்ள உள்ள வா, உனக்கு வெள்ளை பூண்டு தரேன்.
என்னது
கட்ட புள்ள குட்ட புள்ள கருங்கமணி போட்ட புள்ளு.
பெரிய ஆறடி கூந்தல், இவங்க கூந்தல்.
காதல் யானை வருகிறமோ முத்த தந்தத்து முட்டு வரமோ அத்தனை இதயங்கள்
ஐயோ,
<laughs> பத்தியா உன் எம்சாண்ட அல்ல வரையான் பாரு, பக்கெட்டை இழுத்து வரையான் பாருதான்.
என்னமோ கையில மாட்டுச்சே, என்ன
பப்ளிக் இருப்பேன்.
நர நரன்னு ஒரு மாதிரி இருந்துச்சுங்க. ஏங்க இங்க வாங்களே, இது ஆம்பளை மாதிரி நடந்து வாயா, ஆம்பளை மாதிரி நடந்து வாங்க ரோ, ஆம்பளை மாதிரி நடங்குங்க.
பப்புளிக்க பிசு பிசுன்னு இருக்குமே.
இன்னைக்கு சோழ கொள்ளே ஓரத்தினே
என்னத்த என்னத்த
பாட்டை கெடுத்தே விட்டாங்கடா. இன்னைக்கு சொல்ல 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 கொள்ள ஓரத்தில சோழிபுரா ரெண்டு நிக்க
குள்ள சோடி பூரா ஏ சோடா குள்ள ஏ சோடா குள்ள சோடி பூரா
என்ன பாஸ்,
இப்படி ஒரு பிள்ளைகளை வருஷத்துக்கு ஒரு தடவை பார்க்க முடியும். அவன் போய் என்ன போய் ஃப்ரீயான செய்யுவன், நான் பாத்துக்கிறேன் பார்த்தா போய் தொட்டு தொட்டு
இதே அழகுல அறுக்கிறது.
என்னது அழகுல அறுக்கிறது, அழகுல மயங்குறதானே கேள்விப்பட்டிருக்கேன்.
முகாலோ முகாப்புலோ சொக்காலோ சொக்காப்புலோ என்ன என்னடா சுனை ஏத்துற மயிர் மயினே
அண்ணே அண்ணனுக்கு வெறி கொண்டு வச்சுனே.
வெறி ஒண்ணு உள்ள முண்டைக்கு கண்ணு தெரியல. செய்யப்பெரிய காலை நினைச்சு என்னைய தர.
ஐயோ நாடகத்தை கெடுக்க போற.
அண்ணன் சீவசமாதி அடைகிறார்.
என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்காரு என்னமோ.
அந்த கடையில கொல்ல ஓரத்தில கடம் பூரா ரெண்டு நிக்க.
கடலுக்குள்ள ஒரு அட பூரா
நீ மூடு,
நான் மூடுறேன், நீ தர.
நீ பொத்து.
என்னையா சொன்ன?
என்ன சொன்ன?
எனக்கு கோவம் வந்து மிஸ்டர் மருதமணி, நீ மூடு.
என்ன சொல்றேன்? நீ திருந்த மாட்ட மயிர் மகளே.
மூணு மூணு
ஏயா நீ மூடுன்னு சொல்லும் போது உன்னை திறக்க சொன்னேன்ல, உன் ஏடிஎம்ல காசு எடுக்க.
ஏடிஎம்ல என் கார்டை போட்டு
இன்னும் கொஞ்சம் கீழே.
கீழே அடிச்சு விட சொல்றியா?
மயிலாடும் பாதையில நாங்க ஆடி இருக்கோம், மதுரை மீனாட்சி பக்கத்தில நடந்து வரோம். நாங்க போகாத ஊரும் இல்லை,
நாங்க இப்போ வாங்காத பேரும் இல்லை,
நாங்க போகாத ஊரும் இல்லை.
நாங்க இப்போ வாங்காத பேரும் இல்லை.
மயிலாடும் பாதையில நாங்க ஆடி
ஏ டப்பாங்கு டப்பாங்கு
என்ன தள்ளி தள்ளி இருக்கா?
இமைமலை எப்படி
இல்ல உனக்கு மட்டும் என்ன எழுதியா விட்டுருக்கு? இதுல போடுற
உனக்கு மட்டும் எழுதி கொடுத்துக்கிறது என்ன பொது சொத்தா ஆளாளுக்கு
மச்சான் அழுகாதீங்க மச்சான், நீங்க அழுதா என் மனசு தாங்காது.
ஏ நீ நிப்பாட்டா குந்தாலி போல ரெண்டு பேரும் பேசி முடிச்சா வராங்க தலைவா.
இல்ல இல்ல, ஒரு ஆளுக்கு தான் மீன் குழம்பு போடணும்னு நினைச்சேன், ரெண்டு பேருக்கு போடணும்.
தலைவா எங்க இருந்தீங்க தலைவா?
ஐயா எங்க இருந்த நீ கேட்க இவனால
அண்ணே என்னமோ ஆமா அண்ணே சொல்ல வருதுனே.
சொல்ல வரீங்க என்னன்னு கேட்போம்.
என்ன சொல்றேன்னா
நீ பொத்து.
நீ சொல்ல முடியாது ஜெயா. என்ன சொல்றேன்னா உன்னைய அப்படியே சரியா இருக்கிறேன்.
என்னையா சொன்ன? என்னையா சொன்ன? என்ன என்ன சொன்ன?
இவ எண்ணெய ஊத்துனல்ல, நான் திரி போட்டு தீபம் பண்ண விடுவாப்ப.
நீ என்னை பத்தி என்னமோ சொல்லிருக்க, என்ன சொன்ன? என்னையா ஊத்துனானா? நீங்க பொருதிட்டாலும் ஆ
சொன்னது உன்னைய சொல்ல சொன்னது திரும்பி சொன்னது உன்னைய உன்னைய எப்படியாவது ஜன
என்ன சொன்ன? என்ன ஆக்கணும்னு சொன்ன?
கண்ணங்கத்த மீன் வாங்கி உள்ள மீன் வாங்கி
காரத்தோடு சமைச்சு வச்சே மாமா கொஞ்சம் வச்சு.
கொதிக்கிறது கொதிக்கிறது குக்கருல கொதிக்கிறது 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 குக்கருக்குள்ள கொதிக்கிறது கொதிக்கிறது அது கொதிக்கிறது குழம்புக்குள்ள கொதிக்கிறது. ஒரே உடங்காடு உடப்பாக்காடு உள்ள குழஞ்சு நீக்கியம் கொய்யாக்காடு.
அப்படின்னா நம்பர் ஒன்ல
ஏ என்ன நம்பர் ஒண்ணு போ அந்த மாதிரி நம்பர் ஒண்ணு இப்படி பண்ண
அது வந்து உங்களுக்கு பிரியா.
Oh my God, oh my God, oh my God.
ஐயோ, ஓ my God தான், ஓ my God bro.
ஐயோ, என்ன ஓ my காடுடா.
என்ன எல்லாம் இப்படி கிளம்பு.
ஏற்கனவே இந்த மின்னத்தின் பல்ல ஆடுது இன்ஜின். என்னைக்கு நெளிச்சு உள்ள விட போறோம்னா அரைஞ்சே ஒரே மயில் மைனே ஒழுங்கமா இருக்கு.
அப்புறம் நீ தான் கூட்டு போய் பல்லு கட்டுற பாத்துக்க.
ஏன் இவன் வேலை நீட்டுறேன், கிஜு கிஜு செய்றேன் அவன்.
இப்ப வர நீட்டியே. ஏய் ஏய் நீட்டு வா.
அண்ணே நான் பார்க்கவே இல்லை அண்ணே. கொஞ்சம்
சுப்பிரமணி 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 சொல்லுறத கேட்டுக்கணி, சுப்பிரமணி சுப்பிரமணி சொல்லுறத கேட்டுக்கணி.
சுப்பிரமணி சுப்பிரமணி சொல்றதை கட்டுக்கணி.
அங்க போனா விட மாட்டேன். ஒன்னே நாளுக்கு தான்
ரெண்டு ரெண்டு ஹலோ அண்ணே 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 ரெண்டு அண்ணன் காதுல வாங்க.
என்ன இனிமே ஒரு அண்ணன் சொன்ன தமிழ் வார்த்தையில பிடிக்காத வார்த்தை அண்ணன்ற வார்த்தை.
அண்ணன் அண்ணன் சொல்லுவாங்க, மாமா
அதனால ஜெயப்பிரியா, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறது, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கும்.
ஆ
காலங்கள் கடந்து
Last for three minute.
Clean bolt
Jayapriya, கதையை சார்ந்து ஓட வேண்டும்.
எந்த புறமாக ஓட வேண்டும்?
அடுத்த கதை தொடங்குது. உள்ள இருக்க ஆளுகளுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கும்.
செண்டு வர வந்துருச்சு, யாரும் ரெடி ஆயிட்டாங்க.
அதே கட்ட வரல மருதாணி அரைக்கிறான் பாருங்க. ஜெயா,
சரியா இல்லையா?
தலைவா.
ஏய் மரியாதையே போயிரு, தலைவா தரேன்னா நான் தலையை திரும்பி புரிய. அப்புறம் ஜெயா, இந்த ஓமக்குச்சி பையன் ஒன்னே
என்ன
அந்த பத்தியா அந்த பத்தியா எங்க கம்பு கூட லாபம் போயிடாத.
இருக்குதா?
வச்சிருக்க கொத்துவனை வச்சு உன் கலையை எடுத்துருவேன். டேய் பூச்சி மருந்து மண்டை.
முத வேப்பல வாடகை எங்க இருந்து வருது கண்டுபிடிப்போம்.
இதுல பேசிருக்கேன் தலையில
அவன் சொன்னது வேற என்ன? மெதுக்கு மெதுக்குன்னு இருக்கு இது.
மிதுக்கம்பழமா இருக்கும்டா.
இந்த பாவாடை சொந்த பாவாடையா?
இல்ல வாடகைக்கு எடுத்து வந்திருக்கு.
அண்ணே பத்தியா ஒரு பிள்ளைய கரெக்ட் பண்றது எப்படின்னு என்னைய பார்த்து கத்துக்கடா.
கரெக்ட் பண்றதா லைட் ஆஃப் பண்ண. லைட்
எச்சி தெரிக்குது வாயை
எச்சி புளுத்து புளுத்து தரிக்கத்தான் செய்யும். புளுத்து புளுத்து தரிக்கலைன்னா அது அள்ளி தொலைச்சதுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும்.
இருங்க ப்ரோ.
நாய்க்கு வா.
உன் உதடு எனக்கு என்னமோ என்னத்த
என்னமோ பண்ண மாட்டேன்.
அண்ணே இன்னைக்கு பாருங்க கீழே வளவு மேட இந்த பிள்ளைய அந்த லட்சத்துல ஆக்கிடுவேன்.
ஆ குழந்தை தள்ளிடுவ நீ.
அவர் என்னமோ சொல்றாரு, அவளுக்கு புரியல.
ஏ
அவன் சொன்னது உனேதான். அண்ணே அவன் தலையில புரியாம இருக்க வரைக்கும் நல்லது.
புரியாததை புரிய வைக்கும் புது இடம்.
பத்தியா அவன் இடத்த சொல்றியா? அது அவன் கலுங்குல இருந்து கட்டலா மேல. அன்னைக்கு நான் வரும்போது நீ சொரக்கா கூட்டு வச்சியல,
சொரக்கா கொண்டு வந்தா நீர் நல்லா போகும். அவனுக்கு கல்லடப்பா.
இது வேற இருக்கா?
புளிச்சோறு எப்படி கிண்டு வச்ச?
புளிச்சோறு புளுத்தி கிண்டுதே.
புளிச்சோரை பத்தி நக்கல் கூட எனக்கு கோவம்.
அண்ணே புளிச்சோறு எப்படிண்ணே கிட்டன? புளிச்சோறு எப்படி கிட்டன?
சோறை தனியா ஆக்கிக்கிறனா புளிய கரைச்சி அந்த சோத்துல புளுத்து,
சரிண்ணே. அப்புறம்
ஆமா, இதை வேற விளக்கமா கேட்டு உட்காந்து.
அதுக்கு பேர் தான் புளி விதற.
புளி வெதற,
ஐயோ சோத்திரம் ஆண்டவரே.
புளிய தரடா.
புளி வெதற.
ஐயா
கல்யாணம் பண்ணி கூட்டு கொண்டு போய் வீட்டுல வச்சு அப்படியா உங்களுக்கு சமைக்க தெரியுமா?
நீ வா,
உடனே கேட்கலையா? நீ புளியோதரை இந்த லட்சமா பண்ணுவ, நீ சமைக்க
நீ வாடா தங்கம், அவன் கிடைக்க முள்ள மன்றி மண்டை, நீ வா. நீ குளிக்கும் போது என்ன போடுவ?
குளிக்கும் போது சோப்பு போடுவாங்க. குளிக்கும் போது முதல்ல டாப்பா போட பழகிக்க.
தாப்பா இல்லைன்னா என்னண்ணே பண்றது?
டாப்பா இல்லைன்னா
ஐயோ தலையில கொத்தடிச்சானே
செதறல அடிச்சு பிடிச்சி போடாதடா. இந்த கண்ணு அந்த பத்தியா கல
அண்ணே, பாத்துனே கொட்டை அடிபட போதுனே.
ஒண்ணு என்ன தானே அடிபடுவோம்.
அப்ப இல்லையாண்ணே, எங்கண்ணே?
அதெல்லாம் கழட்டி வச்சு மூணு வருஷம் ஆச்சு.
கலட்டி வைக்கிறது கட்டில கலாடா போடா. அண்ணே இந்த புள்ள போயிருச்சுனே.
இப்படி நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறோம்.
சூப்பர்.
நான் தான் இடம் தெரியாம வந்துட்டேனா?
நம்ம ரெண்டு பேரும்
ஜெயா,
எத்தனை விடத்தான் செய்யா செய்யா நீ செய்யடா.
ஏனே ஒரு பிள்ளைய கரெக்ட் பண்றது மெது மெதுவா போகணும்டா.
அதான் கரெக்ட் ஆயிடுச்சுல. தள்ளு தள்ளு விட்டு வேற ஆளுங்க உணவு
நான் என்னைக்குமே உனக்கு குக்கரா இருப்பேன்.
குக்கரா இருந்தா நான் மூடியா இருப்பேன். அப்பதான் சவுண்டு வரும். மூடிய மூலையில சவுண்ட் வராது. அதுக்குள்ள ஏன் திணற? அதுக்குள்ள நீ ஏன்டா திணற? நீ ஏன் திணற? நீ ஏன்டா திணற?
மிஸ்டர் மருதமணி அண்ணே.
ஐயோ பரமேசா, அது டூப்ளிகேட்டா?
என்ன வேலை போட்டு வந்தாலும் அந்த பிள்ளை கிட்டத்துல விட மாட்டேன்றான்டா. மண்டை மசம் தானே அடிச்சிருக்கு விடு.
நீ படுக்கிற இரும்பு கட்டுலா நான் இருக்கேன்.
நான் டப்பு டப்புன்னு சத்தம் கேட்பேன்.
அப்ப போயிட்டேன் ஜெயா, போயிட்டேன். நீ வாடா என் தங்கம். உன் தாகத்தை தணிக்கிற அந்த தண்ணீரா நான் இருந்து உன்னை காப்பான் தங்கம்.
தாகத்தை தணிக்கிற தண்ணியா இருந்தா நான் குடிச்சிட்டு போற மூத்திரமா.
போடுறா
நீ தண்ணிய நீ தண்ணிய தொண்டை வழியில குடிக்கணும்.
போடுறா, கைத்தட்டி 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 உற்சாகப்படுத்துங்க.
அப்புறம் இவர் எது வழியால குடிப்பாரு?
நான் குடிக்கிறவர் இல்ல, போறவர். நான் வர்றவர்
நீ பயணம் பண்ற பசா நான் இருக்கணும்.
பஸ்ஸா இருந்தா நான் சீட்டா இருப்பேன். சீட்டுல தான் உட்காரணும், சீட்டுல உட்காரணும்.
இப்ப மாட்டிக்கிறியா? நான் உனக்கு பேம்பஸா இருக்கணும்.
ஃபேமஸா இருந்தா நான் சட்டியா இருக்கேன்.
மொத்தத்துல உன் உடம்பா நான் இருக்கணும்.
நீ உடம்பா இருந்தா அந்த உடம்புல பூரா மதுரா இருப்பேன்டா.
மொக்கா மொக்கா
மதுராவா கண்ட இடம்லாம் மதுரா இருப்பேன்.
பத்தலே கைத்தட்டுக்கள்.
I love you Jaya.
I do love you.
நம்ம ரெண்டு
நான் போயிட்டு வரவா?
சரி, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணி என்ன பண்ண போறோம்?
எப்படியும் காலையில அஞ்சு மணிக்கு புருஷனோட போயிடுவா. அப்புறம் நான்
ரெண்டு பேரும் லவ் பண்ணி கால்வா தண்ணி திறந்து விட்டாங்கன்னா மடையில பாத்துங்க.
கால்வா தண்ணியா?
கட்டான கட்டழகினி கனிவான கஜலகி.
கட்டான.